அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக நம்ம பாட்டு வரோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள், பொருந்தா இணையை கண்டறிக. தகழி, இடராளி, சுடராளியான், வெய்யக்கதிரோன். இதில் பொருந்தாத இணை ஆப்ஷனில் சுடராளியான் என்பது பார்த்திங்கன்னா திருமாலை குறிக்கும். சிவபெருமான் என்பது பொருந்தாத தொடர். கீழ்காணும் சொற்களை அகரவரிசை படுத்துக. தாவரிசை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தாவரிசைனா தா தா அந்த வரிசை வந்து நல்லா ஞாபகம் வந்துடணும். இதில் ஆப்ஷனில் தவம், தாலாட்டு, தேடி, தொட்டி, தோட்டம் என்பது சரியான அகரவரிசை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. மணிமேகலை சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டான். இதற்குரிய விடைக்கேற்ற சரியான வினா எது? மணிமேகலை யார், எதற்கு உணவிட்டால், எதனால் உணவிட்டால்? இதில் சரியான வினா பார்த்தீங்கன்னா மணிமேகலை எங்கு சென்று உணவிட்டால் என்பது சரியான வினா. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செய்வினை தொடரை கண்டறிக. இதில் எது வந்து செய்வினை தொடர்? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, செயப்பாட்டு வினை, அவனை திருந்தச் செய்தான், பணம் காணாமல் போனது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செயப்பாட்டு வினையில் வரும். அப்பா சொன்னார் என்பது செய்வினை வாக்கியமாகும். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. சென்னையில் இவ் வருடம் மழைப்பொழிவு அதிகம். லக்ஷ்மி பள்ளிக்கு விரைந்து சென்றால். மன்னிக்கும் மனம் உள்ளவனே மனிதன். காற்றின் உதவியால் செலுத்தப்படும் பாய்மர கப்பல்கள். இதுதான் வந்து பிறமொழி சொல் கலவாத தொடர். மன்னிப்பு எந்த மொழி சொல்னு நம்ம ஓல்டு கொஸ்டின்ஸில் பார்த்துருப்போம், உருது மொழி சொல்னு. அதனால் காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள் என்பது சரியான பிறமொழி சொற்கள் கலவாத தொடர். திருக்குறள் கருத்தின் அடிப்படையில் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உலகு, கடலின்றி அமையாது உலகு, பகையின்றி அமையாது உலகு, மழையின்றி அமையாது உலகு. இதில் பார்த்தீங்கன்னா சரியான விடை பார்த்தீங்கன்னா நீரின்றி அமையாது உலகு என்பது சரியான விடை. கீழ்கண்டவற்றுள் அடுக்கு தொடரை கண்டறிக. அடுக்கு தொடர் இரட்டை கிளவி. இரட்டை கிளவியில் இப்போ கலகல அப்படின்னா பிரிச்சா வந்து என்ன வராது, இந்த கலங்கிறது பொருள் தராது. அப்போது விறுவிறு, கலகல, மலமலை இதெல்லாம் வந்து இரட்டை கிளவியில் வரும். பிடி பிடி என்பது அடுக்கு தொடர். இதை பிரித்தா என்ன பண்ணுவோம், பிடி கூட்டல் பிடின்னு போவோம். இது வந்து கண்டிப்பாக பொருளை தரும்.
கதிர் கூட்டல் ஈன, இதை வந்து சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் எது? கதிர் கூட்டல் ஈன, இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கதிரீன என்பது சரியான விடை. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. பனி பனி. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. பனி என்பது குளிர்ச்சியை குறிக்கும், பணி என்பது வேலையை குறிப்பதாகும். விடை வகையை கண்டறிக. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் அப்படின்னு கூறினா அது எந்த வகை விடையாகும்? இது வந்து என்ன பண்ணுறாங்க? மறுத்து கூறுறாங்க. அதனால வந்து இதை வந்து கண்டிப்பாக என்ன வரும்? மறைவிடை ஆகும். ஒருமை பன்மை பிழை நீக்குக. சூரியன் உதித்தான், மாலையில் சூரியன் மறைந்தது, நானும் அவனும் வந்தேன். அதே மாதிரி மந்தையில் மேய்ப்பர்கள் வந்தார்கள். இதற்கு சரியான விதை பார்த்தீங்கன்னா மாலையில் சூரியன் மறைந்தது என்பது சரியான ஒருமை பன்மை நீக்கிய தொடராகும், பிழை நீக்கிய தொடர். அடைப்புக்குறிக்குள் உள்ள சொற்கள் பொருந்தக்கூடிய தொடரை கண்டறிக. பட்டு பாட்டு, கவலைப்பட்ட வாழ்விற்கு பாட்டு அவசியம். தூண்டில் பட்ட மீனை பாட்டு பாடி இழுத்தான். பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள் என்பதுதான் சரி. துன்பப்பட்டு வாழும் வாழ்வில் பாட்டுக்கு என்ன வேலை என்பதெல்லாம் தவறு. இதற்கு ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினாள் என்பது சரி. கலைச்சொல்லறிதல் பேடி, இது எதை குறிக்கும்? பேடி என்பது நெற்பயிரை குறிக்கும் சொல்லாகும். தமிழில் வந்து நெற்பயிர் என்பதாகும். கண்ணகி சிலம்பு அணிந்தான், இதில் பிழை திருத்தி என்ன வரும்? அணிவித்தல், அணிந்துள்ளாள், அணிந்தது. இதில் கண்ணகி சிலம்பு அணிந்தாள் என்பது சரியான தொடர். சொல் பொருள் பொருத்துதல். நாற்றுனா என்ன பண்ணுவோம்? நீர், கதிர், களை. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடையாகும். வெற்பு, இதனுடைய எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அப்போ வெற்புக்கு என்ன வரும்? மலை. இதற்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியானது உயரமாக இருக்கும். இது வந்து பள்ளம் என்பது சரியான விடை. பொருந்தாத இணை எது? கிராப்னா செதுக்கி, கர்சர்னா ஏவி, ஹோல்டர்னா என்ன வரும்? உரை. சர்வர் உளவி அப்படிங்கிற ப்ரௌசர் தான் உளவி. சர்வர் உளவி என்பது தவறான இணையாகும். ஆழி, முன்னீர், பவ்வம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கிறது? ஆழி, முன்னீர், பவ்வம் இது எதை குறிக்கிறதுனா கடலை குறிக்கும் சொல்லாகும். படி என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. படிக்கு என்ன வரும்? படித்தான் என்பது சரியான பதமாகும். நாலடியார் எந்த நூலுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது? இதில் நம்ம பார்த்துருப்போம், நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. அப்போ நாலடியார் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? அவர்களை தஞ்சையில் ஞானப்பிரகாசர் 1812ஆம் ஆண்டு அச்சிட்டார். நாலடியார் எத்தனை பகுப்புகளை கொண்டது? இதுவும் திருக்குறள் போல தான். நாலடியார் பார்த்தீங்கன்னா 3 பகுப்புகளை கொண்டதாகும். மூத்தோரை இல்லா அவைக்களனும் பத்துண்ணும் நன்மை பையத்தல் இல் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? மூத்தோரை இல்லா அவைக்களனும் பத்துண்ணும் நன்மை பயத்தல் இல் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன்ல பாருங்க, திரிகடுகம் என்பது சரியான விடை. வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எந்த நூல்? வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடில்லை, இது நாலடியார். வேளாண் வேதம் என்று போற்றப்படுவது வேளாண் வேதம் என்பது சரி. வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறம் முறவெனவே புளித்த மோரும் என்று தனிப்பாடல் நூலில் யார் கூறுவதிலிருந்து வள்ளல்களால் விருந்தினர் போற்றப்பட்டதை அறிய முடிகிறது? வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறமுற என புளித்த மோரும், முறமுறனவே புளித்த மோரும் என்ற தனிப்பாடல் நூலில் யார் கூறுவதிலிருந்து வள்ளல்கள் விருந்தினர் போற்றப்பட்டதை அறிய முடிகிறதுனா ஔவையார் அவர்கள். சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. சிலை மேல் எழுத்து என்னவா இருக்கும்? சிலை மேல் எழுத்துன்னா நிலைத்து நிற்கும் என்பது சரியான விடை. பெயர் சொற்களை பொருத்துக. மல்லிகை என்ன பெயர்? பள்ளி, கிளை, இனிமை. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. மல்லிகை பொருள் பெயர், பள்ளி இடப்பெயர், கிளை சினை பெயர், இனிமை என்பது பண்பு பெயர். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. சோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருள் என்ன? சோ 42 ஓரெழுத்து ஒரு மொழியில், இதில் 40 நெடில், 2 குறில் எழுத்து. அந்த குறில் எழுத்து நோ மற்றும் தூ.
சோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். ஆன்சர் மதில் என்பது சரியான விடை. கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. அண்ணனோடு போ, கூடுகட்டு, தமிழ் படி. இதில் கட்டளை தொடர் இல்லாதது பார்த்தீங்கன்னா அரசு ஆணை பிறப்பித்தது என்பது சரியான ஒன்று. கடைசி கேள்வி, சரியான தொடரை கண்டறிக. தம்பி படி சங்கத்தமிழ் நூலை என்று கூறினார் கவிஞர். இதில் சரியான தொடர் எந்த தொடர்? ஆன்சர் தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார் என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா DAY-21 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.